எண்ணெய் சூடாகிட்டு கடுகு, உளுந்தம் பருப்பு, சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் நீள வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் கலந்துக்கிட்டேன். பூண்டு ஒரு ரெண்டு மூணு பூண்டை கீறி வச்சுருக்கேன், அதையும் கலந்துக்கலாம். வல்லாரக்கீரை ஞாபக சக்திக்குள்ள கீரை, வீட்டில் உள்ள கீரை இதுக்கு போட்டிருக்கேன். நல்லா அலை கழுவி வச்சுருக்கேன், அதையும் கலந்துக்கலாம். ரெண்டு கைப்பிடி அளவு இருக்குது. இது புளி சேர்க்கக்கூடாது, புளி சேர்த்தா பவர் போயிடும். தக்காளி என்ன சேர்த்துக்கலாம், புளி சேர்க்கக்கூடாது. நல்லா வதக்கணும். மருத்துவ குணம் உள்ளது இந்த கீரை. நல்லா வேகட்டும். சேர்க்க காரப்பொடி கலந்துக்கலாம். உப்பு கலந்துக்கிட்டேன். சில்லி பேஸ்ட் கலந்துக்கிட்டேன். கொஞ்சமாக தண்ணி கலந்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி கலந்து அதை வதக்கிடணும். குக்கர் வந்து பருப்பு, மஞ்சப்பொடி, தக்காளி, ஒரு தக்காளி போட்டு வச்சுருக்கேன். இதை அதோடு சேர்ந்து கலந்துக்கிடும். கொஞ்சம் சின்ன ஸ்பூனுக்கு அரை ஸ்பூன் சீரக பொடி கலந்துக்கலாம். கீரை நல்லா வேகட்டும். பச்சை பாசிப்பருப்பு தக்காளி அதை கலந்துரும். கலந்து அதோட நல்லா கிளறி விட்டுறணும். புளி மாத்திரம் சேர்க்கக்கூடாது. தக்காளி பருப்பு போடும்போது கசப்பு தன்மை தெரியாது. ஞாபக சக்தி நல்லாயிருக்கும். இது வாரத்தில் ஒரு நாள் சாப்பிட்டாலும் போதும். கொதிக்கட்டும். நீங்கள் இதில் காரத்துக்கு வந்து பச்சை மிளகா போடணும்னாலும் போடலாம். பச்சை மிளகாவோட காரப்பொடி போடுறது மிளகாத்தூள் கிள்ளி போட்டால் குழந்தைகள் சாப்பிடாது. அதனால தான் நான் காரப்பொடியே போட்டேன். சில்லி பவுடரும் கொஞ்சம் போட்டேன்.
கூட்டு ரெடி ஆயிடுச்சு. வல்லாரைக்கீரை போட்டு மருத்துவ குணம் உள்ளது. கால் வலிக்கு, குறுக்கு வலி, ஞாபக சக்தி எல்லாத்துக்கும் உள்ளது இது. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது, நல்லாவும் இருக்குது.